நானும் ஒரு திருட களவெடுத்துச்சு யாருக்காச்சும் மோட்டார் பைக் வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி அந்த காசுல ஏதாவது சொகுசு வாழ்க்கை வாழலாம்னு யோசிக்கிறேன். ஏனெண்டா இப்ப அப்படித்தான் உலகம் போய் கொண்டிருக்குது. யாருடைய பணத்தையாவது எடுத்து கொடுத்து நான் விரும்புகிற ஆளுக்கு நல்ல ஒரு பைக்கை வாங்கி கொடுப்போம், இல்லை நல்ல ஒரு காரை வாங்கி கொடுப்போம், அவர் நல்லா சந்தோஷமா வாழட்டும், அப்பதான் நானும் ஹாப்பியா அவரோட சுத்தி திரியலாம், சொந்த வீட்டிலேயே திருடுவோம் என்ன, இப்படித்தான் நாட்டில் போய் கொண்டிருக்குது. ஆகையால நானும் இன்றைக்கு ஏதாச்சும் திருடி கொண்டு வித்துட்டு நானும் நல்லா ஒரு பைக்கோ அல்லது காரோ எடுத்து நான் ஓடி திரிய போறேன். ஏன் யாருக்கு முன்னாடி கொடுப்பேன்? நானே சொந்த பணத்துல வாங்கி கொடுப்போம் என்ன, ஏன் யாருக்கும் கொடுத்து அவங்க சொகுசா வாழணும்? நானே சொந்த வீட்டுல திருடி அதை நானே கொண்டே வித்துட்டு நானே சந்தோஷமா இருப்பேன். ஏன் யாருக்கும் கொண்டே கொடுப்பேன்? தயவு செய்து இப்படி எல்லாம் செய்யாதீங்க. உங்களுடைய அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, எவ்வளவு வேலைப்பளு இருக்கும், தங்களுடைய பிள்ளைகளை கஷ்டப்படாம வளர்க்கணும். நான் கஷ்டப்பட்டேன்னா எங்களோட பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, கஷ்டம் தெரியாம வளர்க்கணும், நல்லா படிக்கணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எங்களை நல்லபடியா பார்க்கணும்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு கற்பனைகள் கனவுகளோட உங்களை வளர்த்திருப்பாங்க. நீங்க என்ன வேலை செய்யறீங்க? இப்படி சொந்த வீட்லயே திருடி அடுத்தவருக்கு கொடுக்கறது நல்ல ஒரு காரியமா? சிந்தியுங்க பிள்ளைகளே, சிந்தித்து செயற்படுங்கள். உங்களுடைய அம்மா அப்பாவை நினையுங்க. யாருக்காகவும் சொந்த வீட்டுல திருடுறதோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையை வீணாக தொலைக்கிறதோ இப்படியான செயல்களை செய்யாதீங்க. உங்களுக்கு நீங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தை வாங்கி அதுல சொகுசு வாழ்க்கை வாழ நினைக்கிறவர் நல்லவரா இருப்பாரா? உங்களுடைய பணம் முடிஞ்சா பிறகு அவரும் காணாமலே போயிடுவார். இதெல்லாம் தேவையா? நல்ல ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு நல்ல சொந்த தொழில் ஒன்றை செய்யுங்க, நல்லா படியுங்க, நல்லா உழையுங்க. அதுக்கு பிறகு காதல் கல்யாணம் என்று போங்க. இது குறித்து இந்த காணொளியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. சமூக ஊடகங்களை இந்த காலத்துல பயன்படுத்தாதவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லலாம். சாதாரணமாக தரம் ஒன்றுல படிக்கிற பிள்ளைக்கு கூட ஒரு ஸ்மார்ட் தொலைபேசியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியும். அந்த காலத்துல இந்த தொலைபேசி எல்லாம் பயன்பாட்டுக்கு இல்லை. போனை தொட்டாலே அடிப்பாங்க. சாதாரணமா ஒரு நொக்கியா போன் இருந்துச்சுது, அதுல கோல் வந்துச்சுது, நாங்க கதைச்சு நாங்கன்னு சொன்னாலே யாரை கிட்ட கதைச்சு நீ ஏன் போன் எடுத்துறீங்கன்னு பேசுவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. யார் கோல் எடுத்தாலும் வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை கூட அந்த போனை ஆன்சர் பண்ணி கதைக்குது. அந்த அளவுக்கு காலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கால ஓட்டத்தில் அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் போகணும். நாகரிகம் மாறி நாட்டில டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்து கொண்டு போக ஒண்ணும் தெரியாம அப்படியே ஆரம்பத்துல 95ஆம் ஆண்டுகள்ல இருந்தது போல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு நாங்க அளவுக்கு மிஞ்சி பிள்ளைகளுக்கு செல்லத்தை கொடுக்கிறதோ, பிள்ளைகள் நினைச்ச எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கிறது, பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியாம வளர்க்கிறதுன்னு சொல்லி பெரிய தவறுகளை இப்போது இருக்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க கஷ்டப்பட்டு நாங்க எங்களோட பிள்ளையும் கஷ்டப்படணும், எங்களோட பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. பிள்ளைக்கு கஷ்டம் இல்லாம வளர்க்கணும், கேட்கிற எல்லாம் வாங்கி கொடுக்கணும், எல்லா இடத்துக்கும் கூட்டி கொண்டு போகணும், பிள்ளைய நல்லா சந்தோஷமா வச்சிருக்கணும், பிள்ளை விரும்பினதை செய்யப்படணும்னு சொல்லி பெரிய தவறை இப்ப செய்து கொண்டு வராங்க. இந்த தவறுகளாலதான் பிள்ளைகள் சொந்த வீட்டிலேயே திருடுற அளவுக்கு போகிறார்கள்.
வீட்டின் கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை, வீட்டுல அம்மா அப்பா எப்படி கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க என்று உணர்ந்த பிள்ளைகள் இப்படியான தவறுகளை செய்ய மாட்டார்கள். ஆனா ஒருவேளை அந்த பிள்ளை வசதியான பிள்ளையோ, வீட்டுல கஷ்டம் இல்லை, அம்மா அப்பா நல்ல வசதியான ஆட்கள், நல்ல பெரிய பிசினஸ் செய்யறாங்க, நல்ல ஒரு தொழில இருக்கிறாங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட குடும்பமோ என்ன தெரியல. இந்த பிள்ளை என்ன செய்திருக்குது, யாழ்ப்பாணத்துல டிக்டாக்ல பிரபலமான ஒரு இளைஞனோட அந்த பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குது. இப்ப நீங்க டிக்டாக்கை தட்டி பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாட்டுக்கும் அபிநயம் செய்து போடுவாங்க, இல்ல வெளியில போறது எல்லாம் வீடியோ எடுத்து போடுவாங்கன்னு சொல்லி TikTok பாவிக்காதவங்க யாருமே இல்லை. அந்த அளவுக்கு டிக்டாக்ல தற்போதைய இளைஞர்களும் சரி, தற்போது இருக்கிற முதியவர்கள், சிறுவர்கள் எல்லோரும் டிக்டாக்ல ஊறி போய் இருக்கிறாங்க. அப்ப அந்த இளைஞன் டிக்டாக்ல நல்லா பிரபலமான ஒரு நபராக இருக்கிறாரா. அந்த இளைஞனுக்கும் சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு யுவதிக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. டிக்டாக்ல அவங்களோட ரீல்ஸுக்கு லைக் பண்றது, கமெண்ட்ஸ் பண்றது அப்படி என்று சொல்லி அப்படியே நாளடைவில் அவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்படுது. அப்படித்தான் இவங்களுக்குள்ள பழக்கம் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். டிக்டாக்ல அறிமுகமாகி நல்லா க்ளோஸா பழகுறவங்க எப்படியும் தங்களுடைய போன் நம்பரை எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து பகிர்ந்திருப்பாங்க. அப்ப இந்த பெண் என்ன செய்திருக்கிறா, தன்னுடைய காதலனுக்கு நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று சொல்லி நினைச்சு தன் சொந்த வீட்டிலேயே திருடி இருக்கிறா. கொஞ்ச நெஞ்சம் இல்ல, 19 பவுன் நகைகளை ஆட்டைய போட்டிருக்கிறா இந்த யுவதி. அப்படி திருடி கொண்டு போனவ என்ன செய்திருக்கிறா, தன்னை காதலனிட்ட கொடுத்து நல்ல ஒரு பைக், சொகுசு பைக் வாங்க சொல்லியிருக்கிறா. அவரும் அதை வித்து நல்ல ஒரு சொகுசு பைக்கை வாங்கி இருக்கிறாரா. வீட்டுல உள்ளவர்களுக்கு இந்த நகை திருடு போனது, நகை இல்லைன்னு சொல்லி தெரியாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்தான் நகையை காணையில எடுத்து தேடுவாங்க. அப்படித்தான் இவங்களும் போய் நகையை தேடினா நகையை காணையில. அப்ப யார்கிட்ட போய் கேட்கறது? வீட்டுல இருக்கிறாங்கள சந்தேகப்படலாமா? இல்ல, பிள்ளை எடுத்திருக்குமான்னு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அப்ப வீட்டு நகையை காணையில இவங்க என்ன செய்திருக்கிறாங்க, உடனே போலீஸ்ல தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நகையை காணையிலேண்டு. அப்ப போலீஸ் எல்லாமே விசாரிச்சு கொண்டு வந்ததில்ல அவங்களோட பிள்ளையில சந்தேகம் வந்திருக்குதான். அப்ப அவாவை போலீஸ் விசாரிச்சதுல அவ உண்மைய ஒத்துக்கொண்டிருக்கிறா. இதுதான் நடந்த சம்பவம். நான் தான் அந்த 19 பவுன் நகையையும் திருடி என் காதலனிட்ட கொடுத்து நான், அவர் பைக் வாங்கினவர் என்று சொல்லி இருக்கிறார். இதை தனியா செய்ய இல்லை, தன் தோழிகளையும் இதுல வச்சு சம்பந்தப்பட்டு தான் செய்திருக்கிறார். தனியா ஒரு திருட்டை செய்யறன்ற இவ்வளவு பயம் இருந்திருக்கும். அப்படியும் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி எப்படி திருடலாம், எப்படி சந்தேகம் வராம செய்யலாம்னு சொல்லி அவ தோழிகள்கிட்ட ஆலோசனையும் கேட்டிருக்கிறாவாம். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா நகைய திருடுறதுக்கு ஐடியா கொடுத்தவங்க, நகைய வாங்கினவங்க, நகைய வாங்கின காதலன் அப்படி என்று சொல்லி கிட்டத்தட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துல விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகுதாம். ஒரு ஆள் செய்த தவறால இப்ப 7 பேரும் ஆபத்தில மாட்டியிருக்கிறாங்க. திருடுறது உண்மையிலேயே மோசமான ஒரு செயல், அது ஒரு குற்றம், தவறு. சொந்த வீட்டிலேயே அதுவும் 19 பவுன் நகையை திருடுறேன்னா அந்த பிள்ளை எப்படிப்பட்ட ஒரு பிள்ளையா இருந்திருக்கும்? இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு வருது. இன்னும் இன்னும் தெரியாம எத்தனையோ போதைப் பொருளுக்காக எல்லாம் திருடுறாங்க. வீட்டுல உள்ள சொந்த நகைகளையே திருடி கொண்டு அதை வித்துட்டு போதைப் பொருள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறாங்க. உண்மையிலேயே இந்த பிள்ளை என்ன நினைப்பில செய்ததுன்னு தெரியல. ஒரு தன் சொந்த பணத்தை உழைச்சு அதுல ஒரு ஷர்ட்டோ அல்லது ஒரு சின்ன ஒரு கிஃப்டோ வாங்கி கொடுக்கலாம். அதை விட்டுட்டு 19 பவுன் நகையை திருடி மோட்டார் பைக் வாங்கி கொடுக்குறேன்னு நினைக்க கடவுளே, சொந்தமா ஒரு பைக் வாங்குறேன்டா இப்ப 8-10 லட்சம் ரூபா வேணும். அதுவும் பழைய பாவித்த பைக்கண்டா 5-6 லட்சத்துக்கு மேல வேணும். அதுவே பெரிய ஒரு கனவா இருக்குது. சில பேரால அந்த பைக்கை பார்த்து ஆசைப்படத்தான் முடியுது, வாங்க முடியல. சைக்கிள் ஆச்சு வாங்கி ஓடிட்டு போறாங்க. அப்படி இருக்கையில அந்த 19 பவுன் நகையை திருடி 48 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு பைக்கை அவர் வாங்கி இருக்கிறாராம். இப்படியான ஒரு சொகுசு வாழ்க்கை, அதுவும் திருடி வாழ்றதுக்கு முயற்சி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படி செய்யாதீங்க. உங்களுடைய அம்மா அப்பாவில கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் எங்களை படிக்க வைக்கிறாங்கன்னு யோசியுங்க. யோசிச்சு அவங்களுக்கு நீங்க ஏதாச்சும் பொருளை வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு உழைச்சு அவங்கள நல்ல மாதிரி வச்சுக்கொள்ளலாம். இல்லாட்டி நீங்க திருமணம் செய்து அம்மா அப்பாவுக்கு நல்லா உழைச்சு அவங்களுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்களே வாங்கி போடலாம். இல்லாட்டி நீங்க வேலைக்கு போய் உழைச்சு நீங்க காதலிக்கிறவருக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி திருடி வாங்கி கொடுக்கணுமெண்டே என்ன கட்டாயம்? அப்படி நீங்க திருடி வாங்குற பணத்துல தான் சொகுசு வாழ்க்கை வாழ நினைக்கிறவர் ஒரு நல்லவரான்னு நினைக்கிறீங்களா? அவங்க உங்களுடைய பணத்தின் மேலதான் ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க. உங்கள விருப்பம் இருக்காதவங்களுக்கு அந்த பிள்ளை இவ்வளவு தருகுதே இன்னும் வாங்கலாம் என்று சொல்லிதான் அவங்களுக்கு ஆசை வருமே தவிர உங்கள ஒரு நாளும் விருப்பம் வராது. இப்படி திருடி சொகுசு வாழ்க்கை வாழ நினைக்கிறது எல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கையை நினைக்கிறீங்களா? அவரெல்லாம் உங்களை பிற்காலத்துல நல்லா பார்த்து கொள்ளுவாரா? இல்ல. இப்படியான திருடி உங்களுடைய காதலனுக்கோ காதலிக்கோ பரிசளிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்படி செய்யாதீங்க. இதெல்லாம் தவறான செயல். பாரிய பிரச்சனையைத்தான் பிற்காலத்துல கொண்டு வந்து உங்களுக்கே ஏற்படுத்தும். அதுவும் இந்த பெண்ணுக்கு இன்னும் இன்னும் பாரிய சிக்கலை ஏற்படுத்த போது சொந்த வீட்டிலேயே திருடி இருக்கிறா. இப்ப அந்த நகை எத்தனை கைமாறி எங்க போச்சுதுன்னு கூட தெரியாம இருந்திருக்கும். என்ன இப்படியான தேவையில்லாத வேலைகளில ஈடுபடாதீங்க. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி வளவுங்க. கேட்டதையெல்லாம் கொடுக்காதீங்க. பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுங்க. பிள்ளைகளை அவங்களோட போக்கில விட்டு கஷ்டம் தெரியாம நினைச்சதையெல்லாம் வேண்டி கொடுத்து ஆடம்பரமா அவங்கள வளர்க்காதீங்க. கஷ்டத்தை உணர்த்தி வளவுங்க. அப்பத்தான் அவங்களும் சொந்த காலில் நிக்கணும், முயற்சி செய்யணும், தாங்களும் ஏதாச்சும் சாதிக்கணும், தாங்களும் சுயமா ஒரு வேலையை தரணும் என்று முயற்சிப்பாங்க. அதை விட்டுட்டு கஷ்டத்தை காட்டாம நல்லா பணத்தை அள்ளி கொடுத்து சொகுசா வளர்த்தீங்கண்டா இப்படித்தான் நாளடைவில உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும். ஆகையால கவனமாக இருந்து கொள்ளுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.